இரண்டு வாசல்களும் இரண்டு ஆலயங்கள் ஒன்றின் மேல் ஒன்றாக கட்ட.
கடைசி பகைவன் அதுவும் அழைக்கப்படும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்.
உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள்
விண்ணகத்திற்கு எடுக்கப்பட்டார்.
அன்பான உறவுகளுக்கு அன்னையின் தளத்திலிருந்து ஏ ஆர் படையப்பாவின் இனிய வணக்கங்கள். இன்றைய நாள் ஆவணி பதினைஞ்சு, புனித அன்னைமரியாள் விண்ணேற்பு அடைந்த நாள் திருவிழாவை உலகெங்கும் இருக்கின்ற திருச்சபை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக புனித பிரான்ஸ் நகர் நாட்டின் அமைந்திருக்கின்ற லூர்து நகரில் காட்சி கொடுத்த புனித தளத்தின் மேல் தளத்தில் நிற்கின்றோம். இன்றைய நாளில் நாற்பதுக்கு மேற்பட்ட மொழிகளில் இந்த பகுதியில் திருப்பலிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எங்களது மொழியான தமிழ் மொழி திருப்பலி நிறைவு பெற்ற பின்னர் நாங்கள் இப்போது ஆலயத்தின் மேற்பகுதியில் நின்று ஆலயத்தின் கீழ்ப்பகுதியைத்தான் உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். தற்போது இந்த வரிசையில் நிற்பவர்கள் அன்னையினுடைய காட்சி கொடுத்த கவியை தரிசிப்பதற்காக நிற்கின்றார்கள்.
Y por aquí es donde está.
ஆற்றின் மறுபுக மறுபக்கம் சர்வதேச மொழிகளில் திருப்பலி நடைபெற இருக்கின்றது.
Mira, ¿ves? Ahí, ahí en esa parte es donde apareció la, la Virgen.
அதற்கு மக்கள் செல்கின்ற காட்சியை நீங்கள் பார்க்கின்றீர்கள்.
Ahí, la Virgen de los Dolores. Ahí, entonces la- ahí está la cueva.
ஆற்றின் இந்த பக்கம் அன்னையினுடைய கவி இருக்கின்றது.
Ahí, ahí está la cueva. Entonces, pues bueno, este, esta es la cola que hay, esta es la cola que hay para quitar la piedra.
ஆற்றின் மறுபக்கம் சர்வதேச மொழியில் நடக்கின்ற திருப்பலிக்கு ஆயிரக்கணக்கான மக்கள்கள் அணி அணியாக செல்கின்ற காட்சியை நீங்கள் பார்க்கின்றீர்கள்.
Eh, y bueno, ya después que cortan la piedra, pues la gente pues hace su oración, hace su inclinación.
அப்படியே நாங்கள் கொஞ்சம் நகர்ந்தோம் என்று சொன்னால் இதெல்லாம் ஆற்றின் மறுபக்கம் சிற்றாலயங்கள் இருக்கின்றன.
Mira la cola que hay ahí. Mira, ya hay una misa.
பல சிற்றாலயங்களில் பல மொழிகளிலே திருப்பலிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
Me colocado. Mira, mira que, mira, mira, mira esto.
இது ஆலயத்தின் முன்பகுதி.
Mira, ves allá al fondo.
ஆலயத்தின் முன்பகுதியை நாங்கள் மேலிருந்து உங்களுக்கு காண்பிக்கின்றோம். இந்த ஆலயமானது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பேராலயமாகும். லூர்து அன்னையனுடைய புனித ஆலயம். இங்கே மூன்று தளங்கள் இருக்கின்றது. மூன்று சிற்றாலயம் ஆலயம் இருக்க ஒன்றுக்கு மேல் ஒன்றாக இருக்கின்றது. இது மேலுள்ள ஆலயம். இது ரெண்டாவது தளத்தில் இருக்கிற ஆலயம். அதுக்கு மேலே மூன்றாவது ஆலயம் இருக்கிறது. இரண்டு வாசல்களும் இரண்டு ஆலயங்கள் ஒன்றின் மேல் ஒன்றாக கட்டப்பட்டிருக்கின்றது. இது ஆலயத்தின் கோபுரம். இது நாங்கள் சிலுவப்பாதைக்கு செல்கின்ற மலையடிவாரம். ஆரம்ப சிலுவப்பாதைக்குரிய ஆரம்பத்துக்குரிய ம இந்த மலையில தான் சிலுவப்பாதை தியானம் நடக்கிறது. ஆலயத்தின் முன்பகுதி, ஆலயத்தின் முன் முற்றத்தை நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். பல லட்ச மக்கள் ஒன்றாக நிற்கக்கூடிய முற்றம்.
பல மொழிகளில் பல மொழிகளிலே திருப்பலிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சர்வதேச திருப்பலியில் பங்கு பெற்றுவதற்கு குருக்கள் ஆயத்தமாக இருக்கின்ற காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். சர்வதேச மொழியில் நடக்கின்ற திருப்பலியில் திருப்பலியை நிறைவேற்றுவதற்கு குருக்கள் வரிசையாக நிற்கிறார்கள். திருப்பலியை நிறைவேற்றுவதற்கு வழிகிடுவதற்கு குருக்களுடைய வரிசையைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். நூற்றுக்கணக்கான குருக்கள் இந்த திருப்பலியை நிறைவேற்றுவதற்கு வரிசையில் நிற்கிறார்கள். இவர்களெல்லாம் குருக்கள். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாள் ஆவணி பதினைந்து அன்னை மரியாள் உடலோடு விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட திருவிழா திருப்பலியை நிறைவேற்றுவதற்கு குருக்கள் வரிசையாக நிற்கின்றார்கள். அதே நேரத்தில் ஆலய மணி ஒலிக்கின்றது, அதை நீங்கள் கேட்கின்றீர்கள். அப்படியே கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கெவியில் இருக்கிற மாதாவை தரிசிப்பதற்கு வரிசையாக மக்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கவிக்கு இது கவிக்கு முன்னுக்கு வரிசையாக இருக்கிறார்கள். இது அன்னையை சந்திப்பதற்கு வரிசையாக இருக்கிறார்கள். இது சர்வதேச திருப்பலியில் கலந்து கொள்வதற்கு மக்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். ஆற்றின் மறுபக்கம்தான் சர்வதேச திருப்பலி நடைபெறப் போகின்றது. அதற்குரிய மக்களை நீங்கள் பார்க்கின்றீர்கள். குருக்கள் மறுபக்கத்திலே திருப்பலிக்கு புறப்படுவதற்கு வரிசையாக நிற்கிறார்கள். நூற்றுக்கணக்கான குருக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நகர்கின்றார்கள், நகர ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். கடவுளுக்கு இந்த இடத்திலே நாங்கள் நன்றி சொல்கின்றோம். உலகத்தில் இருந்து நீங்கள் இந்த காணொலியை பார்த்தாலும் இந்த காணொலியை நேரடியாக பார்ப்பதற்கும் இந்த காணொலியை உங்களுக்கு அனுப்புவதற்கும் கடவுள் எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கின்றார். இப்போது திருப்பலிக்கு குருக்கள், ஆயர்கள் நகர்கின்ற காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். எவ்வளவு குருக்கள் இந்த திருப்பலியில் இணைந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நேரடியாக உங்கள் கண்களாலே அதை பார்க்கலாம்.
பல மொழிகளில் பல நாடுகளிலிருந்து வருகை தந்த குருக்கள், பல மொழிகள் பேசுகின்ற குருக்கள் எல்லோரையும் ஒரே குடும்பமாக இந்த இடத்தில் வைத்திருக்கின்ற இந்த வல்லமையை அன்னை மரியாள் பெற்றிருக்கின்றார். உலகிலிருந்து எங்கெல்லாம் வருகை தந்தாலும் இங்கே ஒரே குடும்ப உணர்வோடு அன்னையின் பக்தர்களாக, அன்னையின் பிள்ளைகளாக இந்த திருப்பலியிலே கலந்து கொள்கிறார்கள்.
எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுபவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஒரு மனிதர் வழியாக சாவு வந்தது போல ஒரு மனிதர் வழியாகவே இறந்தோர் உயிர்த்தெழுகின்றனர். ஆதாமை முன்னிட்டு அனைவரும் சாவுக்குள்ளானது போல கிறிஸ்துவை முன்னிட்டு அனைவரும் உயிர் பெறுவர். ஒவ்வொருவரும் அவரவர் முறை வரும்பொழுது உயிர் பெறுவர். கிறிஸ்துவே முதலில் உயிர் பெற்றார். அடுத்து கிறிஸ்துவின் வருகையின் போது அவரை சார்ந்தோர் உயிர் பெறுவர். அதன் பின்னர் முடிவு வரும். அப்போது கிறிஸ்து ஆட்சியாளர், அதிகாரம் செலுத்துவோர், வலிமையுடையோர் ஆகிய அனைவரையும் அழித்துவிட்டு தந்தையாகிய கடவுளிடம் ஆட்சி ஒப்படைப்பார். எல்லா பகைவரையும் அடிபணிய வைக்கும் வரை அவர் ஆட்சி செய்தாக வேண்டும். சாவே கடைசி பகைவன், அதுவும் அழிக்கப்படும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
என்று எம்மை காத்து வருகின்றீர்.
அர்ச்சனையே மலராக
ஆலயத்தில் வருகின்றோம், ஆனந்தமாய் புகழ்கீதம் என்றும் பாடுவோம். தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய சகோதரங்களே, சகோதரிகளே, புதிய ஒரு நாளிலே நாங்கள் ஒன்று சேர்ந்து ஒரே சமூகமாக அன்னை மரியாள் காட்சி கொடுத்த புண்ணிய பூமிக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்தில் தான் பதினெட்டு தடவைகள் அன்னை மரியாள் பேர்னடேட்டுக்கு காட்சி கொடுத்தார்கள். இன்றைய நாளிலே நாம் ஒவ்வொருவரும் பேர்னேட் பேர்னடேட்டுகளாக வந்திருக்கிறோம். மாதா நமக்கு முன்னாலே காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். மாதா பேர்னடேட்டுடன் பேசியது போல நம்மோடும் பேசுகிறார். கடவுள் சொல்லுகிற அந்த விழுமியங்களை மாதாவூடாக நாமும் பெற்றுக்கொள்வோம். குறிப்பாக கடந்த வருடம் முழுவதும் ஆண்டவர் நமக்கு செய்த அளவில்லாத நன்மைத்தனத்திற்காக இந்த திருப்பலியிலே நன்றி கூறுவோம்.
ஆண்டவரை அதற்காக போற்றி புகழ்வோம். இந்த வரப்போற நாட்கள் எல்லாம் அ- அருள் மழையால் நனைக்க பெற்று நம்முடைய வாழ்வு வளமும் நலமும் மகிழ்வும் நிறைந்த வாழ்வாக அமைந்திட இந்த திருத்தலத்திலே எழுந்தருளியிருக்கிற லூர்து மாதா நாம் அவருடைய பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசி ஆசீர்வாதங்களை பெற்று தரும்படியாக வந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும் எல்லா குடும்பத்தையும் இணைத்து ஒப்புக் கொடுப்போம். எனவே இந்த திருப்பலியிலே நாம் அனைவரும் தகுதியோடு பங்கேற்று ஆண்டவரது அருளை பெறுவதற்கு தடையாக இருக்கின்ற நம்முடைய குறைகள், குற்றங்கள், பாவங்கள், துரோகங்கள் எல்லாவற்றிற்காகவும் இரக்கமும் அன்பும் நிறைந்த ஆண்டவரை பார்த்து மன்னிப்பு வேண்டி தூய உள்ளத்தோடு இந்த பலியிலே பங்கேற்போமாக.
உமது முன்னுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில்விடாதேயும், தீமையிலிருந்து
ஆண்டவரே, தீமைகள் அனைத்திலும் இருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாட்களில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம்மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருஅவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவரினுடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
எம் உறவுகளோடு இயேசு ஆண்டவரின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.
சுமையால் வருந்தேன்.
பாதை அறியாது வருந்துகின்றேன், பாதை காட்டிடும் உன்னையே நான், பாதை காட்டிடும் உன்னையே நான், பாதம் பணிந்து வேண்டுகின்றேன், அன்பனே விரைவில் வா, உன்னடியனை தேற்றவா, அன்பனே விரைவில் வா. அமைதி வாழ்வை தேடுகின்றேன், அருளை அளிக்க வேண்டுகின்றேன். அமைதி வாழ்வை தேடுகின்றேன், அருளை அளிக்க வேண்டுகின்றேன். வாழ்வின் உணவே உன்னையே நான், வாழ்வின் உணவே உன்னையே நான், வாழ்வு அளிக்க வேண்டுகின்றேன். அன்பனே விரைவில் வா, உன் அடியனை தேற்றவா. அன்பனே விரைவில் வா. இருளே வாழ்வில் பார்க்கின்றேன், இதயம் நொந்து அழுகின்றேன். இருளே வாழ்வில் பார்க்கின்றேன், இதயம் நொந்து அழுகின்றேன். ஒளியாய் விளங்கும் உன்னையே நான், ஒளியாய் விளங்கும் உன்னையே நான், வாழ்வின் துணையாய் பெறுகின்றேன். அன்பனே விரைவில் வா, உன் அடியனை தேற்றவா. அன்பனே விரைவில் வா. பாவ சுமையால் பதறுகின்றேன், பாதை அறியாது வருந்துகின்றேன். பாவ சுமையால் பதறுகின்றேன், பாதை அறியாது வருந்துகின்றேன். பாதை காட்டிடும் உன்னையே நான், பாதை காட்டிடும் உன்னையே நான், பாதம் பணிந்து வேண்டுகின்றேன். அன்பனே விரைவில் வா, உன் அடியனை தேற்றவா. அன்பனே விரைவில் வா. அமைதி வாழ்வை
தற்போது நாங்கள் எமது திருப்பயணத்தின் கடைசி நாளில் நிற்கின்றோம். இன்று காலை ஏழரை மணிக்கு அன்னையின் லூர்து கவி பகுதியிலே திருப்பலி சிறப்பாக நடைபெற்று முடிந்துவிட்டது. தற்போது பிரெஞ்சு மொழியிலான திருப்பலி ஆரம்பமாக இருக்கின்றது. நாங்கள் அன்னை காட்சி கொடுத்த அந்த பதியினிலிருந்து தான் உங்களோடு பேசுகின்றோம். தமிழ் மொழிக்கான திருப்பலி நிறைவு பெற்ற பின் தற்போது பிரெஞ்சு மொழிக்கான திருப்பலி ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றது. அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்திருக்கின்றீர்கள். அன்னையின் புனிதமான தளத்தில் பல்லாயிரக்கணக்கான உறவுகள், பல மொழி பேசுகின்ற மக்கள், பல நாடுகளிலிருந்து வருகை தந்த மக்கள் அன்னையின் பிள்ளைகளாக ஒரே குடும்பமாக கூடியிருக்கின்ற காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். ஆலயத்தின் அடிவாரத்தில் ஆயிரக்கணக்கான உறவுகள் கூடியிருக்கின்றார்கள். அன்னையின் பிள்ளைகளாக அவள் மாட்சியோடு மகிமையோடு தூய்மையோடு காட்சி கொடுத்த இடத்தில் தான் நாங்கள் இப்போது நிற்கின்றோம். எங்களுடைய திருப்பயணத்தின் கடைசி நாளில் நிற்கின்றோம்.
பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி நிற்கின்றார்கள். ஆலயத்தின் அடிப்பகுதியிலே அன்னையினுடைய புனித சுரூபம் அவள் காட்சி கொடுத்த இடத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. பலிப்பீடம் தெரிகின்றது. மெழுகுவர்த்திகள் ஆலயத்தின் அடி, ஆலயத்தின் மேற்பகுதியை அப்படி நேர பார்க்கின்றீர்கள். ஆலயத்தின் கோபுரத்தை பார்க்கின்றீர்கள். அதிசயமும் அற்புதமும் நிறைந்த இடமாக இன்று உலகத்தில் இருக்கிற மக்கள்களால் நேசிக்கப்படுகின்ற பார்க்கப்பட வேண்டிய ஒரே இடமாக காட்சி கொடுக்கின்ற இடமாக இருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான உறவுகள் அன்னையை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பசுமையான மரங்கள் நிறைந்த இடமாக இருக்கின்றது. இன்று எங்களுடைய திருப்பயணத்தின் கடைசி நாள். இன்று இரவு நாங்கள் லண்டனை நோக்கி புறப்பட இருக்கின்றோம். நாங்கள் அப்படியே நடந்து இது அன்னையுடைய புனித நீர் எடுக்கின்ற பகுதி, தங்கள் இல்லங்களுக்கு கொண்டு போவதற்கு புனித நீர் எடுக்கின்ற இடத்தைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். நாங்கள் இப்போது நகர்ந்து கொண்டு ஆலயத்தின் முகப்புக்கு செல்ல இருக்கின்றோம். அன்னையின் கவியை நோக்கி அன்னையின் பிள்ளைகளாக செல்கின்ற உறவுகளை பார்க்கின்றீர்கள். அன்னையின் ஆலய முகப்பைத்தான் இப்போது நீங்கள் பார்க்கின்றீர்கள். அன்னையின் ஆலய முற்றம். நன்றி, நன்றி.